Praise the Lord. இன்று வேதம் வாசித்தீர்களா? வாசிப்போம் வாருங்கள். அப்போது நாத்தான் ராஜாவை நோக்கி, நீர் போய் உம்முடைய இருதயத்தில் உள்ளபடியெல்லாம் செய்யும், கர்த்தர் உம்மோடு இருக்கிறாரே என்றார். ரெண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். தாவீது தேவனுக்கென்று ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று விரும்பினான். அந்த விருப்பத்தை நாத்தான் தீர்க்கதரிசியிடத்தில் அறிவித்தான். நாத்தான் தீர்க்கதரிசியோ தாவீதுடைய வைராக்கியத்தை பார்த்து, அவருடைய ஜெய ஜீவியத்தை பார்த்து உடனே ஒரு பதில் சொல்லுகிறான், உன் இருதயத்தில் உள்ளபடியெல்லாம் செய்யும் என்று சொல்லி. ஆனால் அன்று இரவு கர்த்தர் நாத்தானை சந்தித்து, தாவீதே எனக்கு ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டாம், நான் அவனுக்கு ஒரு வீட்டை கட்டுவேன் என்று சொல்லி அனுப்புகிறதை பின்னாக வந்து சொல்லுகிறதையும் நாம் வேதத்திலே வாசிக்க முடிகிறது. தாவீதுடைய கேள்விக்கு நாத்தான் தேவனுடைய வார்த்தை கேட்டு அறியாமல் தன்னுடைய சுய விருப்பத்தின்படி தாவீதுக்கு உத்தரவு அருளினபடினாலே அந்த வார்த்தை என்கிறது தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமாய் அமைந்தது. கர்த்தர் நம்மோடு கூட இருந்தாலும், நமக்குள்ளே தேவனை குறித்த ஒரு பக்தி வைராக்கியம் இருந்தாலும், கர்த்தருக்குள்ளாக ஜெயஜீவியம் செய்வதைப் போல நம்முடைய வாழ்க்கையிலே காணப்பட்டாலும், நம்முடைய இருதயத்தில் தோன்றுகிறபடியெல்லாம் நாம் செய்யாமல் நடக்காமல் அது தேவனுடைய பார்வையிலே சரியானதா என்கிறதை வேத வசனத்தை கொண்டு அலசி பார்த்து நாம் வாழ்வோம் என்று சொன்னால் கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார். நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றையும் அவர் வாய்க்க பண்ணுவார். ஆமென்.